அனைவருக்கும் வணக்கம். ராமன், லக்ஷ்மணன், சீதை மூவரும் அகஸ்திய முனிவரிடம் ஆசி பெற்று பஞ்சவடிக்கு புறப்பட்டவரை சென்ற பகுதியில் கேட்டோம். இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். ராஜகுமாரர்களும் சீதையும் அகஸ்தியர் சொன்ன வழியை பின்பற்றி பஞ்சவடிக்கு சென்றார்கள். போகும் வழியில் ஒரு பெரிய கழுகை கண்டார்கள். கழுகின் அற்புத வடிவத்தைக் கண்டு இது ஒரு ராட்சசனாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி, நீ யார் என்றான். பிறகு அந்த பெரும் பறவை தன் குலத்தை விவரித்து சொல்லிற்று. கருட பகவானுடைய தம்பியான அருணனுடைய மகன் சம்பாதியின் தம்பி ஜடாயு என்று தெரிந்து கொண்டான் ராமன். முதலில் ஜடாயுவை பார்த்ததும் இவன் ஓன் அரக்கனாக இருக்கலாம் என்று சந்தேகித்து அருகில் போய் பார்க்கிறார்கள். அதே சமயம் வில்லேந்தி மரவுரி தரித்த வீரர்களை ஜடாயுவும் உற்று நோக்கி பார்க்கிறான். இவர்கள் யார்? இரண்டு தேவர்களோ என்று அவர்கள் அழகையும் காந்தியையும் பார்த்து வியப்படைகிறான். தேவர்களை நேரில் சந்தித்து நன்றாக பழகிய ஜடாயுவே இப்படி சந்தேகப்படுகிறான். முடிவில் இவர்கள் தேவர்கள் அல்ல என்று தீர்மானித்துக் கொள்கிறான். பிறகு இவன் மன்மதனோ என்று ராமனை பற்றி எண்ணுகிறான். பிறகு இருவர் சாயலையும் நன்றாக கவனித்து இவர்களை பார்த்தால் நண்பன் தசரதன் சாயலாக தோன்றுகிறது என்று சந்தேகப்பட்டு நீங்கள் யார் என்று ராஜகுமாரர்களை கேட்கிறான். அவர்கள் நாங்கள் தசரத மகாராஜாவின் குமாரர்கள் என்று சொல்கிறார்கள். சொன்னவுடன் ஜடாயு கீழே இறங்கி அவர்களை தன் சிறகுகளைக் கொண்டு தழுவிக்கொண்டு அரசன் சுகமா என்று கேட்கிறான். என்றென்றும் உலகம் மறக்காத முறையில் வாய்மையை காத்த தந்தை ஸ்வர்க்கம் சென்று விட்டார் என்று சொல்லுகிறான் ராமன். ஜடாயு இந்த செய்தியை கேட்டதும் துயரப்பட்டு மூர்ச்சையடைந்து பிறகு ராமலக்ஷ்மணர்களுடைய கண்ணினின்று பெருகிய நீர் அவன் மேல் பட்டு நினைவடைந்து பேசினான். தசரதன் உடலாகவும் நான் உயிராகவும் இருந்தோம். யமன் என் உயிரை விட்டுவிட்டு உடலை கொண்டு ஏகினானே, அவன் என்னை அல்லவா கொண்டு போயிருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி ராஜகுமாரர்கள் ஒருவாறு மறந்திருந்த துயரத்தை மறுபடியும் எழுப்பினான். இறந்த தந்தையையே அடைந்து விட்டதாக ராமலக்ஷ்மணர்கள் ஜடாயுவை தழுவி ஆறுதலும் சந்தோஷமும் அடைந்தார்கள். எங்கள் தந்தை சத்திய நெறியை விட்டு தவறக்கூடாது என்கிற உறுதியில் நின்று அதனால் சகிக்க முடியாத துன்பத்தை அடைந்து உயிர் நீத்தார். எங்களை பெற்ற அன்னைமாரையும் ஊரையும் விட்டு நாங்கள் வனத்தில் இருக்கிறோம். உன்னை பார்த்து ஆறுதல் பெற்றோம் என்றார்கள். நீங்கள் வனவாசம் பூர்த்தி செய்யுங்கள். அதுவரையில் உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். பிறகு நானும் தசரதன் இருக்கும் உலகத்துக்கு போவேன் என்றான் ஜடாயு. பிறகு தந்தை இறந்த பின் நீங்கள் அயோத்தியில் இருந்து கொண்டு நாட்டை ஆள்வதற்கு பதில் ஏன் வனத்தில் இந்த தவ வேஷத்துடன் இருக்கிறீர்கள்? எந்த பகைவன் உங்களை காட்டுக்கு துரத்தினான்? இஷ்வாகு குலத்துக்கு துரோகம் செய்த பகைவனை எனக்கு சொல்லுங்கள், அவனை ஒழித்து தீருவேன் என்று கோபமாக கேட்கிறான். நடந்ததையெல்லாம் லக்ஷ்மணன் சொன்னான். என் அப்பனே, உனக்கு சமானம் உலகில் யார் என்று ஜடாயு ராமனை தழுவிக்கொண்டான். பிறகு சீதையை பார்த்து இந்த தேவி யார் என்று கேட்டு தெரிந்து கொண்டு மகிழ்ச்சி அடைகிறான்.
மேலே கிளம்பி பறந்து சென்று அகஸ்தியர் குறித்த இடத்தை ராஜகுமாரர்களுடன் கூடவே சென்று காட்டினான். பஞ்சவட்டியை அடைந்ததும், பார்த்தாயா லக்ஷ்மணா, எவ்வளவு மனோகரமான இடத்தை அகஸ்தியர் நமக்கு அமைத்து கொடுத்தார் என்று அங்கு கண்ட அழகை மெய்மறந்து அனுபவித்து ராமன் பேசினான். நானும் நீயும் சீதையும் இந்த இடத்தில் ஆசிரமம் அமைத்து கொண்டு எவ்வளவு காலமானாலும் சந்தோஷமாக இருக்கலாம். மலைகளை பார், அதிக தூரத்தில் இல்லை, அதிக அண்மையிலும் இல்லை. மான் கூட்டங்களை பார், மரங்களும் மரங்களில் விளையாடும் பறவைகளின் இனிய நாதங்களும் புஷ்பங்களும் தண்ணீரும் நீர்ப்பறவைகளும் மணலும் எல்லாம் எவ்வளவு ரமணீயமாக இருக்கின்றன. இங்கே நீ ஒரு சரியான இடத்தை பார்த்து ஆசிரமம் அமைப்பாய் என்று லக்ஷ்மணனுக்கு சொன்னான். ஓர் இடத்தை கண்டு லக்ஷ்மணன் மிக சாமர்த்தியமாக ஆசிரமம் கட்டி முடித்து விட்டான். கட்டி முடித்த ஆசிரமத்தை பார்த்ததும் தம்பியை அணைத்து பரவசமாகி, லக்ஷ்மணா, நீயே எனக்கு தகப்பன் ஆனாய் என்று சொல்லி ராமன் உள்ளம் உருகி ஆனந்த கண்ணீர் விட்டான். அரண்மனையில் வசித்த ராஜகுமாரன் லக்ஷ்மணன் இதையெல்லாம் எங்கே எப்படி கற்றான் என்று நாமும் ஆராய வேண்டும். காட்டில் சாமான்களை தேடியடைந்து குடிசையை கச்சிதமாக கட்டுவதற்கு வேண்டிய அறிவும் பயிற்சியும் அந்த காலத்தில் அரசகுமாரர்கள் பெறும் கல்வியிலேயே அடங்கியிருந்தன. ஆசிரமத்தை கட்டி முடித்து விட்டார்கள். வனவாசத்தை தொடரப்போகிறார்கள். அதன் பிறகு நடந்தது என்ன? அடுத்த பகுதியில் கேட்கலாம்.